அங்கே ஓடிட்டு.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோயில் to குளச்சல் ரோட்டில் மண்டைக்காடு. மண்டைக்காடுலேருந்து கோயிலான் விளை போகிற ரோடை பாருங்கள், பெரிய வீதி ரோடு 10-50 அடிக்கிட்டே இருக்கும். அந்த காம்பவுண்ட்லேருந்தே இருக்குது பாருங்கள், இது வரைக்கும் வரும். இந்த இடம் தாங்க. எல்லா இடமும் வீடு. 5 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா. கோயிலான உங்களுக்கு வீடு போடுறதுக்கு அருமையான இடம். கிழக்க பார்த்த கண்டம். தென்னை 6 மூடு தென்னை நிற்கும். பக்கத்தில் எல்லாமே வீடு தான் பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணுன்னுட்டுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கினாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.